Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்க பச்சை பயிறு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நல்லா காரசாரமான வெங்காய சட்னி, பூண்டு சட்னி, இஞ்சி சட்னியோடு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. காரசாரமாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நாட்டு சர்க்கரையோடு தொட்டு சாப்பிட கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பச்சை பயிறு தோசை செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதோட அளவு 250 கிராம் இருக்கும். நீங்கள் மெஷரிங் கப்பில் தான் அளந்து எடுக்கணும்னு கிடையாது. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளரில் அளந்து எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு 2-3 டைம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதில் எந்த அளவுக்கு நல்லா டஸ்ட் இருக்கும். அதனால் 2-3 டைம் நல்லா சுத்தம் பண்ண பிறகு நல்லா தண்ணி சேர்த்து குறைஞ்சது 5 மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காலையில் செய்ய போகிறேன். அதனால் ஓவர் நைட் இதை நான் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், காலை நேரம் போல் இப்போ ஊற வச்சு எடுத்துருக்கேன். பச்சை பயிறு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுலில் கால் கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அவல் சேர்க்கும் போது தோசை இன்னும் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் அவல் சேர்க்கலாம், இல்லை சேர்க்காமலும் இந்த தோசை செய்யலாம். இப்போ 2 நிமிஷம் ஊறட்டும். இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஊற வச்ச அவல் இதோடு சேர்த்துக்கோங்க. பெரிய மிக்சி ஜார் இல்லாதவங்க சின்ன மிக்சி ஜாரில் கூட 2 பகுதியாக சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காரத்துக்காக நான் பெரிய சைஸில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் சாப்பிட்டிங்கன்னா 5-6 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவு இஞ்சியை நல்லா நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஊற வச்ச பச்சை பயிறு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. பச்சை பயிறு இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைக்காமல் கொஞ்சம் இட்லி மாவு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதையும் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஒரு 1.25 டீஸ்பூன் அல்லது 1.5 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கரைச்சி எடுக்க வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம். சரியாக இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க.
எப்பவும் போல் தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். எந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அதோட பச்சை வாசனை கொஞ்சம் தெரியாமல் இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதை இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு மறுபடியும் நல்லா சிவக்கிற அளவுக்கு வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்டியான சாஃப்டான பச்சை பயிறு தோசை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நார்மலான பச்சை பயிறு தோசை பிடிக்காதவங்களுக்கு முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடியெலாம் சேர்த்து இந்த மாதிரி பொடி தோசை செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் அந்த பச்சை பயிரோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட தெரியாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி முருங்கைக்கீரை பொடி சேர்த்து இந்த தோசை செய்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் கூட டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், பச்சை பயிறு பொடி தோசையும் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதுக்கு மேலே முட்டை ஊற்றி இந்த மாதிரி முட்டை தோசை கூட செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதே மாவை புளிக்க வச்சும் செய்யலாம். புளிக்க வச்சு செய்யும்போது ஒரு மைல்டான புளிப்பு டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், இப்போ இதே மாவை நான் ஒரு 10 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். காலையில் ஊற்றுன மாவு மீதி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டின்னருக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு மைல்டான புளிப்பு சுவையோட இன்னும் கூட தோசை நல்லா சாஃப்டாக வரும். நான் ஊற்றி காமிக்கிறேன். எப்பவும் போல் தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி தோசை ஊற்றி பாருங்கள். நல்லா இன்னும் கூட சாஃப்டாக இருக்கும். மாவு புளிக்க வச்ச பிறகு வீட்டில் இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன். ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா ஒரு மைல்டான புளிப்பு சுவையோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.